காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 296. சாஸ்வத இன்பம் ஆசையால் விளையாது. எப்போதும் இந்த மாதிரி அடியோடு கெடுதலாகத்தான் நடக்கிறது என்று பெசிமிஸ்டிக்காக சொல்லக்கூடாது. இப்படியும் அநேக சமயங்களில் நடக்கிறதென்றே காட்ட வந்தேன். கொஞ்சமாவது ஆனந்தம் அதோடு துக்கம் கலந்து வருவது என்பதாகத்தான் பெரும்பாலும் பார்க்கிறோம். புத்தியையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்து குடும்ப வாழ்க்கையையும் கெடுப்பதான மதுபானத்தில் ஒருத்தன் போனானால் குடிக்கிற அந்த ஒரு நிமிஷம் அவனுக்கு ஒரு ஆனந்தம் இருக்கக்கூடும். ஹோட்டலில் போடுவதில் எப்போதுமே சுட்ட எண்ணெயும் ஊசலும் தான் என்றில்லாமல் வாய்க்கு ருச்சியாகவும், அதாவது நாக்குக்கு நிஜமாகவே ஆனந்தமளிப்பதாகவும் போடலாம். அப்போதும் கூட அதற்கான பில், இந்த அனாச்சார தீனியால் ஏற்படும் ஆத்மஹானி ஆகியவற்றை பார்த்தால் ஆனந்தப்படுவதை விட துக்கப்பட வேண்டியதே ஜாஸ்தி என்று தெரியும். வித்வானுக்கு எப்பவும் தொண்டை கட்டுவதில்லை. சாரீரம் வசதியாய் இருந்து மூடும் நன்றாயிருந்து அவர் பாடினால் கொடுத்த காசு வீண் இல்லை என்று தோன்றுகிறது. இங்கே ஆனந்தமும் துக்கமும் சமம். கை காசு போட்டு டிக்கெட் வாங்கியது துக்கம்தான். இப்போது அப்படி தெரியாவிட்டாலும் வித்வான் நன்றாக பாடியிராவிட்டால் அப்போது தெரிந்திருக்கும். இன்னும் எத்தனை வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்று நினைக்கும்படியாக வித்வான் பாடியிருந்தால் அப்போது துக்கத்தை விட ஆனந்தம் ஜாஸ்தி. ஃப்ரீ பாஸ் கிடைத்து சபாவுக்கு போய் வித்வானும் வெளுத்து வாங்கிவிட்டால் அப்போது செலவு என்பதால் ஏற்படும் துக்கமே இல்லாத ஆனந்தம் வாஸ்தவம். ஆனால் இந்த ஆனந்தமும் சாஸ்வதமாய் நின்றதா? டல்லாக டிப்ரெஸ்டாக இந்த அழுமூஞ்சி சம்சாரத்தை நினைத்து கொண்டிருக்காமல் சபாவுக்கு போகலாம் என்று நினைத்தான். ஓசி டிக்கெட்டும் கிடைத்தது. கச்சேரியும் நன்றாயிருந்தது. ஆனந்தமாக கேட்டான். ஆனால் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அந்த ஆனந்தம் அப்படியே இருந்ததா? கச்சேரி விமரிசையை அகத்தில் கொஞ்சம் அளந்து உற்சாகப்படுத்திக் கொள்ளலாம் என்று இவன் நினைத்து கொண்டு வந்தான். ஆனால் ஊர் சுற்றிவிட்டு நாழி கழித்து சாப்பிட வந்திருக்கிறானே, போட பரிமாற வேண்டுமே என்று அகமுடையாள் உர்ரென்று இருக்கிறாள். இவனுடைய ஆனந்தம் போய் டல் அடித்து மறுபடி டிப்ரெஸ்ட் ஆகிவிடுகிறது. படுக்க போய் காற்றில்லை கொசு பிடுங்குகிறது என்றால் இப்போது அந்த கச்சேரி ஆனந்தத்தில் லவலேசமாவது ஆற்றி கொடுக்க வருகிறதோ? இப்படியே ரேஸுக்கு போகிறவர்களில் ஜெயிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த பணம் கொண்டு வந்த ஆனந்தம் சாஸ்வதமாய் இருக்கிறதா? அதனாலேயே எத்தனையோ தொல்லை சங்கடம் வருகிறது. பணமும் சொத்தும் தான் மனுஷன் பலவித கெடுதல்களில் போய் கஷ்டத்தை உண்டாக்கி கொள்வதற்கு காரணமாய் இருக்கிறது. இந்த லோகத்தில் கஷ்டமே படாமல் சுக ஜீவனம் செய்தே செத்துப்போகிற பணக்காரர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் பணத்துக்காக அல்லது பணத்தினால் செய்த அநேக கெடுதல்களுக்காக, தொழில் அபிவிருத்திக்காக லஞ்சம் கொடுத்தது, யாச்சகனை அடித்து விரட்டியது, இப்படி ஏதாவது கெடுதலுக்காக பரலோகத்தில் பதில் சொல்லத்தான் வேண்டியிருக்கும். அதாவது கஷ்டப்பட வேண்டிதான் இருக்கும். கொஞ்சமோ நஞ்சமோ கஷ்டத்தை உண்டாக்காமல் பொருளாசை ஒருத்தனை விடுவதென்பது நடக்காத காரியம். கஷ்டமே தராமல் துக்கமே கொடுக்காமல் ஆனந்தத்தை தரும் ஆசாபூர்த்தியும் அப்போதைக்கு மட்டும் தற்காலிகமாகத்தான் அந்த ஆனந்தத்தை தருமேயன்றி சாஸ்வத ஆனந்தம் தருவதில்லை. ஷவர் ரொம்பவும் ஹிதமாகவே கொட்டினாலும் கூட அதிலேயே சாஸ்வதமாக நிற்க முடியாது. ஒசந்தால் அரை மணிக்கு மேல் தாங்காது. வித்வான் எத்தனை நன்றாக பாடினாலும் அவர் 5 மணி 6 மணி பாடிக்கொண்டே போனால் போர் அடித்து விடுகிறது. வீட்டுக்கு போக பஸ் கிடைக்குமா என்று விசாரம் ஏற்படுகிறது. பாதாம் கீர் நன்றாய் இருக்கிறது என்றாலும் எத்தனை டம்ளர் சாப்பிடுவது? 2-3 டம்ளர் சாப்பிட்டால் வயிறு முட்டி போகிறது. அதற்கு மேலே உபசரித்தால் ஐயோ தயவு செஞ்சு விட்டுடுப்பா என்று கெஞ்சுகிறோம். இந்த 2-3 டம்ளராவது நல்லது பண்ணுகிறதா? இல்லை. ஒன்றோடு நிறுத்தி கொண்டிருந்தால் உடம்புக்கு புஷ்டியை தந்திருக்கும். ஆசையின் மேலே மேலே 2 டம்ளர் சாப்பிட்டதில் வயிற்றுப்போக்கு வாயில் எடுப்பு உண்டாகிறது. ஆனந்தம் சம்பாதித்து கொண்டது நன்றாயிருக்கிறதல்லவா? ஆசை வஸ்துவை அளவோடு நிறுத்தி கொள்ள முடிவதில்லை. அதற்கு மேல் வேண்டியிருக்கிறது. அதற்காக அதையே சாஸ்வதமாய் அனுபவி, நாள் பூரா பாட்டு கேளு, அண்டா பாதாம் கீர் சாப்பிடு என்றாலும் முடிவதில்லை. புஸ்தக புழு என்று நாளெல்லாம் படிப்பவர்களுக்கு கூட ஒரு இடத்தில் அலுப்பு தட்டி புஸ்தகத்தை தூக்கி போட்டுவிட்டு கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு வரலாம் என்று புறப்படுகிறார்கள். அலுப்பாவது சாஸ்வதமாக தட்டிவிட்டதா? அப்படியாவது இந்த பாட்டு ஆசை, சாப்பாட்டு ஆசை, படிக்கிற ஆசை அல்லது வேறு எத்தனையோ ஆசைகளில் ஒன்று அடியோடு தீர்ந்ததா என்றால் அதுவும் இல்லை. இன்றைக்கு வேண்டாம் என்று விட்ட ஆசை நாளைக்கு ரொம்பவும் வேண்டியதாக அரித்து எடுக்க ஆரம்பிக்கிறது.